இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீஷன் மற்றும் எங்களுடைய யாழ் மாவட்ட செயலாளரும் வடமாகாண இடமாற்ற சபைகளுக்கான பிரதிநிதியுமான காண்டிபராஜா அவர்கள் என்னோடு இருக்கின்றார். இன்றைய இந்த ஊடக சந்திப்பு மேற்கொள்வதற்குரிய காரணம், இன்றைய தினம் 2026ஆம் ஆண்டுக்கான சேவையின் தேவை கருதிய இடமாற்ற பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையிலே அதிலே மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றங்கள் முறையற்றது அல்லது பாரபட்சம் நிறைந்தது என்கின்ற அடிப்படைகளை கொண்டது என்கின்ற அடிப்படையிலே இலங்கை ஆசிரியர் சங்கம் அந்த குறித்த இடமாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. அந்த குறித்த இடமாற்ற சபை கூடிய பொழுது இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய இடமாற்ற சபையினுடைய பிரதிநிதியாக செயற்பட்டிருந்த காண்டிபராஜா அவர்கள் அந்த இடமாற்ற சபையிலிருந்து குறித்த இடமாற்றம் முறையற்றது, இந்த தீர்மானங்கள் முறையற்றது என்கின்ற அடிப்படையிலே அவர் வெளியேறியிருந்தார். ஆகவே இந்த தன்மைகளை நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த குறித்த இடமாற்ற பட்டியல் குறிப்பிடப்பட்ட விவரங்கள் தவறானவை எனவும் அதிலே பாரபட்சங்கள் காணப்படுவதாகவும் அதிலே அதிபர் சேவைக்கு மாற்றமாகி சென்ற ஆசிரியருடைய பெயர் இருக்கிறது, அதே நேரம் வெளிநாட்டு விடுகைக்கு வெளிநாட்டிற்கு சென்று வேலையிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியருடைய பெயர் இருக்கிறது. மேலும் ஏற்கனவே பல ஆசிரியர்கள் வந்து வெளி மாவட்டங்கள் அல்ல அதற்கொத்த சேவைகள் செய்யப்பட்ட நிலையிலே அவர்களுடைய சேவை காலங்களவையும் கருத்தில் எடுக்கப்படாமல் கண்மூடித்தனமாக அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலே அந்த குறித்த இடமாற்ற பட்டியலை ரத்து செய்து மீண்டும் சரியான முறையிலே அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டு இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் வடமாகாண கல்வி அமைச்சுக்கும் வடமாகாண கல்வி திணைக்களத்துக்கும் கோரிக்கை முன்வைத்திருந்தது. அந்த அடிப்படையிலே அந்த கோரிக்கைகள் சாதகமாக பரிசீலிக்கப்படாத நிலையிலே நாங்கள் கௌரவ ஆளுநர் செயலகம் முன்பாக ஆசிரியர்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைமையிலே வந்து போராட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், அந்த போராட்டங்களை வந்து நசுக்குகின்ற செயற்பாடாகத்தான் சில செயற்பாடுகள் அமைந்திருந்தன. எங்களுடைய கோரிக்கைகள் செவிமடுக்கப்பட்டிராத நிலையிலே நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கமும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுடைய ஒரு சிலரும் இணைந்து வடமாகாணத்தினுடைய மேல் நீதிமன்றமாக கருதப்படுகின்ற யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள மேல் நீதிமன்றத்திலே நாங்கள் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தோம். இடைக்கால தடை உத்தரவு கோரி குறித்த இடமாற்றங்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு கோரி ரிட் மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த குறித்த வழக்குகள் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது வடமாகாண கல்வி திணைக்களம் சார்பாக இதுவரைக்கும் வந்து எந்த விதமான ஒரு செயற்பாடுகளும் நீதிமன்றத்துக்கு ஆவண ரீதியாக சமர்ப்பிக்கப்பட்டிராத நிலையிலே நேற்றைய தினம் வந்து தவணையிடப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் கௌரவ நீதிமன்றத்தினுடைய நீதிபதி விடுமுறையிலே சென்றிருந்ததனால் இன்றைய தினம் அந்த வழக்கு வந்து மீண்டும் தேதியிடப்பட்டு நடைபெற்றிருந்தது. இன்றைய தினம் குறித்த எங்களால் தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது எதிர்த்தரப்பு சார்பாக முன்னிலையாக இருந்த அரச சார்பு வழக்கறிஞர் இந்த 290 ஆசிரியர்கள் குறித்த இடமாற்ற பட்டியலிலே இருக்கின்ற 290 ஆசிரியர்களுடைய இடமாற்றங்கள், அதாவது அந்த குறித்த ஆவணத்திலே நாங்கள் மானா 5 என்று குறிப்பிட்டு அந்த ஆவணம் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே 290 ஆசிரியர்கள் அவர் அனைத்து ஆசிரியர்களுடைய இடமாற்றங்களையும் தாங்கள் மீளப்பெறுவதாக மன்றுக்கு தெரிவித்ததற்கிணங்க நாங்களும் அதன் எங்களுடைய சார்பில் முன்னிலையாக இருந்த சட்டத்தரணியும் அதனை ஏற்றுக்கொண்டு நான் அந்த வழக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆகவே இந்த வழக்கு நாங்கள் முன்னர் எந்த கோரிக்கையை நாங்கள் வடமாகாண கல்வி அமைச்சிடமும் ஆளுநரிடமும் நாங்கள் கேட்டிருந்தோமோ அதே முடிவு இன்று நீதிமன்றம் சென்றுதான் நாங்கள் பெறக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இடமாற்றங்களிலே வருகின்ற தவறுகள் அனைத்தும் வந்து தொழிற்சங்கங்கள் மற்றது ஏனைய இடமாற்ற சபைகளில் உள்ள பிரதிநிதிகளோடு கலந்துரையாடி ஒரு சிக்கல் இல்லாத முறையிலே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வந்து வடமாகாண கல்வி பணிப்பாளருக்கு கௌரவ நீதிபதி வந்து அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே சரியான முறையிலே பட்டியல்கள் தயாரிக்கப்பட்டு சரியான முறையிலே பாரபட்சங்கள் எவையும் இல்லாமல் மேற்கொள்ளப்படுகின்ற இடமாற்றத்திற்கு மட்டும் இலங்கை ஆசிரியர் சங்கம் பூர்ணமான ஒத்துழைப்பு வழங்கும். இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய இந்த கோரிக்கைகளை வந்து சாதகமாக பரிசீலித்து அவை தொடர்பாக ஆசிரியர்கள் எவரும் பாதிக்கப்படாத முறையிலே ஒரு நீதியான முறையிலே இந்த இடமாற்றம் மேற்கொள்வதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்காலத்திலே வந்து கடுமையாக உழைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் கௌரவ ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக ஆசிரியர்களோடு ஒன்றிணைந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் போராடிய அந்த போராட்டத்தின் போது எங்களுடைய கோரிக்கை, இந்த இடமாற்ற பட்டியலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பெயர்கள் பல பாரபட்சங்கள் நிறைந்ததும் பழிவாங்கல் நிறைந்ததுமாக இன்னும் முறையற்ற விதத்திலும் வந்து இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கிறது, தரவுகள் எவையுமின்றி தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பட்டியலை நிறுத்தி புதியதொரு பட்டியல் ஒன்று உருவாக்கப்பட்டு சரியான முறையிலே உருவாக்கப்பட்டு அந்த பட்டியல் தான் வர வேண்டும். அந்த இடமாற்ற சபை மூலமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் பிரசன்னமாகி இருக்காத அந்த இடமாற்ற சபையிலே எடுத்த தீர்மானத்திற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் பொறுப்பேற்காது. ஆகவே இந்த இடமாற்ற பட்டியலை நிராகரித்து புதிய பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அந்த கோரிக்கைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. மாறாக உங்களுக்கு தெரியும், இலங்கை போராட்டக்காரர்களையே வந்து ஆளுநர் சந்தித்திருக்கவில்லை. ஆகவே அதன் பின்னர் வந்து ஊடக அறிக்கை ஊடாகத்தான் தெரியப்படுத்தப்பட்டிருந்தது, இடமாற்ற பட்டியல் வலுவிலே இருக்கும், அவர்கள் மேன்முறையீடு செய்யலாம், மேன்முறையீடு முதலிலே மாகாண கல்வி திணைக்களம் பரிசீலிக்கும், அதிலேயும் முறைகேடுகள் ஏதாவது இருப்பதாக வந்து பாதிக்கப்பட்டதாக கருதினால் வடமாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு மேன்முறையீடு செய்யலாம், அப்படியும் பாதிப்பு வந்தால் ஆளுநருக்கு முறைப்பாடு செய்யலாம் என்கின்ற அடிப்படையில் தான் அந்த ஊடக அறிக்கையிலே வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நாங்கள் அடிப்படையிலேயே வந்து இந்த இடமாற்றம் பிழையானது, இது பிழை, ஆகவே இந்த பட்டியலே நிராகரிக்கப்பட்டு புதியதொரு பட்டியல் உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கையை விடுத்திருந்தோம். ஆனால் அதற்கு இணக்கம் தெரிவிக்காத இடத்தில்தான் நாங்கள் <clears throat> அதிலே வந்து பழிவாங்கல்கள் எல்லாம் இருந்ததன் காரணத்தினால் அது எப்படித்தான் முறைப்பாடுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டாலும் அந்த பழிவாங்கல் என்பது வந்து அது ஒரு கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே வந்து நடைபெறும் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் இல்லை இந்த இடமாற்ற பட்டியலே வந்து ஆரம்பத்திலேயே வந்து நிராகரிக்கப்பட வேண்டும், இது போன்ற ஒரு தவறான முன்னுதாரணம் வந்து எதிர்காலத்திலும் நடக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் தான் நாங்கள் வழக்கை வந்து தொடர்ந்திருந்தோம். அந்த குறித்த வழக்கிலே நாங்கள் எந்த கோரிக்கையை நாங்கள் கேட்டிருந்தோமோ அதே கோரிக்கைக்கு இன்று இணங்கி வடமாகாண கல்வி திணைக்களம் சார்பிலே வந்து நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டதற்கிணங்க அந்த வழக்கு வந்து முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக வந்து இந்த இடமாற்ற பட்டியல் வந்து இனி வந்து பரிசீலிக்கப்படாது. அதை நாங்கள் முழுமையாக வந்து ஏற்றுக்கொள்ள தாங்கள் நிப்பாற்றம்னு சொல்லித்தான் கல்வி திணைக்களம் வந்து நீதிமன்றத்துக்கு அறிவிச்சதுக்கிணங்கத்தான் நாங்கள் வந்து அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே புதிய பட்டியல் சரியான முறையில் தயாரிக்கப்பட வேண்டும். அதிலே அந்த பட்டியலிலே இருக்கின்ற விடயங்கள் இடமாற்ற சபையிலே எங்களுடைய பிரசன்னமும் இருக்கத்தக்கனையாக வந்து பரிசீலிக்கப்பட்டால் மட்டும்தான் நாங்களும் வந்து அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்போ நாங்கள் சொல்லுகின்ற நிபந்தனைகள், எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் கூட்டு முடிவாக ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு குறிப்பிட்ட நபர்களை பழிவாங்குகின்ற கோணத்திலே வந்து இருக்கின்ற இருக்காமல் இருக்க வேண்டும். அப்போ ஒரு பாரபட்சங்களும் விசேடமாக அந்த இலங்கை ஆசிரிய சங்கத்தினுடைய உறுப்பினர்களை பலரை இலக்கு வைத்து பழிவாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே வந்து அந்த இடமாற்றங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அந்த இடமாற்றம் சபையிலிருந்தே வந்து நாங்கள் வந்து வெளியேற வேண்டி இருந்தது. என்னென்னு சொன்னால் வந்து அது திட்டமிட்ட பழிவாங்கல் கண்ணுக்கு முன்னாலேயே வந்து தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு முறைகேடான பட்டியல், அப்போ அதில் எல்லாமே வந்து தெரிஞ்ச இடத்துல தான் நாங்கள் வந்து அந்த இடமாற்ற சபை வந்து ஒரு பாரபட்சமானது, இதை சீர் செய்யணும் என்று நாங்கள் கேட்டிருந்த நாங்கள் வந்து. ஆனால் அந்த இடத்துல வந்து அவர்கள் அதை கரிசனை கொள்ள தயாராக இல்லாத இடத்துல தான் நாங்கள் செய்த நாங்கள் இது போன்ற செயற்பாடுகள் இல்லாமல் ஒரு நீதியான முறையில் நடைபெறுகின்ற இடமாற்றங்களுக்கு வந்து நாங்கள் பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்குவோம்.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உப தலைவர் தீபன் திலீசனின் ஊடக சந்திப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.